Hello friends, welcome to Nala vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவ்வளோ நாள் எனக்கு இந்த விஷயம் தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் இதை நான் ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலி இது என்ன அப்படின்னா, இதுக்கு பேர் வந்து அல்தா அப்படின்னு அதில் போட்டிருந்துச்சி.
இதோட யூஸ் என்ன அப்படின்னா, உடனே நம்ம இப்போவே நமக்கு மருதாணி போடணும் அப்படின்னு பசங்க கேட்குறாங்க, இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகணும், அதுக்கு போட வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய பொண்ணு வந்து கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனுக்காக வந்து பரதத்தில் சேர்ந்துருந்தா. அதனால் என்னோடய தங்கச்சி சொன்னால், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், காலையில் ட்ரெஸ் பண்ணிவிட்டு கூட இதை போட்டு விடலாம், பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால். சரி, நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி நைட்டு செக் பண்ணி பார்த்தேன், பசங்களுக்கு போட்டு விட்டேன். ஒரு 1 hour நல்லா அழகாக அப்படியே இருந்துச்சு. அப்புறம் வாஷ்ரூம் போயிட்டு வெளில வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணாங்க, ஆனால் அது போயிடுச்சு, அந்தளவுக்கு இல்லை. அதனால மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சி ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்கூல் போகிறதுக்கும் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டு விட்டேன், நல்லா பளிச்சுன்னு அப்படியே இருந்துச்சு. இதனால் இன்ஃபெக்ஷன்லாம் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஆகாது. 1 ஹவரில் நீங்கள் 2 தடவை ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது போயிடும். அது பசங்களுக்கு எந்த ஃபால்ட்டும் இருக்காது. நம்ம இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வேணும் அப்படிங்கிறப்ப இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னாலும் நல்லா அழகாக பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு. பாப்பா காலையில் ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் போட்டு விட்டேன், நல்லாவே பளிச்சுன்னு இருந்துச்சு. அவள் டான்ஸ் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதனால் பசங்களுக்கு எந்த ஃபால்ட்டும் வராது. வாய்க்குள்ளே போயிடும், நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு போடாதீங்க. ஆனால் அந்த மாதிரி பயப்பட தேவையில்ல, போட்டு விட்டுட்டு நம்ம கூட ஊட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணிவிடுங்க, ஏதாவது ஜெல் யூஸ் பண்ணி ஹேண்ட் வாஷ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னாக்கா அது அப்படியே போயிடும். அதனால் அது ரொம்ப நாள்லாம் இருக்கவே இருக்காது. பயப்பட தேவையில்ல, இதை யூஸ் பண்ணலாம். இது எனக்கு இவ்வளோ நாள் எனக்கு தெரியாது, இப்போ தான் எனக்கு தெரியும். அதனால் பசங்களுக்கு போட்டு விட்டேன், பார்க்கவும் நல்லா அழகாக இருந்துச்சு. டான்ஸ் பண்ணும்போதுமே
பார்க்கும்போது நல்லா அழகாக இருந்துச்சு.
இது திக்காலாம் இல்லை, ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு. நம்ம கை வச்சு போட்டோம்னா அந்தளவுக்கு நல்லா இல்லை. இது மாதிரி பட்ஸு இல்லை வேறு காட்டனில் நல்லா பால் மாதிரி பண்ணி டிப் பண்ணி போட்டோம்னா ஒரு வேளை நல்லா இன்னும் திக்காக வரும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் பட்ஸ்லேயே போட்டேன், ஓரளவு நல்லாவே திக்காக வந்துச்சு. இதை ஃபைனலாக எப்படி இருக்குன்றதை நான் ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.